இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் தேர்தல் ஆணையம் ஐம்பத்தஞ்சு கோடி பறிமுதல் பண்ணிச்சு. உரிய ஆவணங்கள் இல்லாமல் பணம் கொண்டுட்டு போனவங்களெல்லாம் அவங்க மேலெல்லாம் வழக்கு போட்டுச்சு. யார் பணம் கொண்டு போனால், எதுக்கு கொண்டு போனால் அப்படிங்கிறத கேட்டு பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்புறம் ஹைகோர்ட் ஒரு கேஸ் போட்டேன் ரெண்டாயிரத்தி பதினாறில். உடனே அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லுங்கள், யார் யார் பிடிச்சிங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு. ஐம்பத்தஞ்சு கோடிலாம் ஒரு பணமா? ஒன்றும் நடவடிக்கை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் பதிலும் கிடையாது. சும்மா கேஸ் போட வேண்டியதான். ஒரு நாள் பேப்பரில் வரும். அதெல்லாம் அப்போ வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு. இப்போ அதெல்லாம் கூட வர்றது கிடையாது. ஐம்பத்தஞ்சு கோடியில் ஐநூற்றி எழுபது கோடி பிடிச்சாலும் ஐநூற்றி எழுபது கோடி கொண்டு போகிறாங்க. அந்த மூணு இனோவா கார் கூட பாதுகாப்புக்கு போகுது. கட்சி சட்டை போட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் கடைசியில் நம்ம அமித்ஷா வந்து ம மோடி கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சு, அது ரிசர்வ் பேங்க் பணங்க. ரிசர்வ் பேங்க் பணத்துக்கு இனோவா கார்லேயே போவாங்க? க கட்சி கட்சிக்காரனா பாதுகாப்புக்கு போவான்? ஒரே கூத்து தான். எலெக்ஷன் கமிஷனும் கூத்து தான், கோர்ட்டும் கோர்ட்டும் கூத்து தான், போலீஸும் கூத்து, எல்லாம் கூத்தாக அடிச்சுட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.